RAM RAM. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு பெரியவா அனுபவத்தில் தேவைக்கு தான் பணம். சன்னியாசிக்கு பணத்தை விட ஆத்ம பலம்தான் பெரும் பணம். ஒரு தங்க கிரீடமும் 2 லட்சம் ரூபாய் காணிக்கையும் நிராகரிக்கிறா ஸ்ரீ பெரியவா. இதில் யார் துறவி? துறவிங்கிறதுக்கு இலக்கணம் என்ன? அதை தான் பெரியவா சொல்கிறா. பெரியவா 60 வயதை தொட்டிருந்த சமயம் 1968 பக்தர்கள் அனைவருக்கும் எல்லாரும் சேர்ந்து தங்க கிரீடம் சூட்டி கௌரவிக்கணும்னு எண்ணிக்கிறா. ஆனால் ஆந்திர மாநிலம் விஜயவாடால பெரியவாளுடைய இந்த வைபவத்தை ஒட்டி ஒரு தங்க கிரீடம் 2 லட்சம் ரூபாயும் நாம் அந்நியங்க அங்கே வழங்கலான்னு தீர்மானம். இது பற்றிய தகவலோ பெரியவரை அணுகிறது, அதற்கான வசூலை உடனே தடுத்துட்டா ஸ்ரீ பெரியவா. அந்த வேலையில் அவர் சொன்னது தான் யார் துறவி அப்படிங்கிறதுக்கு ஒரு இலக்கணம். ஸ்தாபன பலம் அப்படின்னு ஒன்று மிதமிஞ்சி ஏற்பட்டுட்டா அதுக்கு அதிபதியானவன் ஆத்ம பலம் சம்பாதிக்க சிரமப்பட வேண்டியதில்லை. அப்படிங்கும்போது ஆபத்து ஏற்பட்டுடுறது. சன்னியாசிங்கிறவனை ஒரு உடமையும் இல்லாத ஏகாங்கியா அவன் தன்னோட ஊர் அப்படின்னு சொல்லி கொள்றதுக்கு கூட ஒரு இடம் இருக்கக்கூடாது. சதா ஊர் ஊராக சஞ்சாரம் செய்யணும். அதுதான் சாஸ்திரம் சொல்லியிருக்கு. இருந்தும் சமூகத்துக்கு ஒரு வழிகாட்ட ஒரு அமைப்பு தேவை. அதுக்காக தான் இந்த மடம் ஏற்பாடாச்சு. இதை தவிர்க்க முடியாத ஒன்று. இது தீமைன்னு சொல்கிறது சொல்ல முடியாது. தவிர்க்க முடியாத இந்த தீமையை நன்மையாக மாற்றிருக்கிறது தான். கடமை தான், சன்னியாசியோட கடமை தான் ரொம்ப முக்கியம். இந்த கடமையின் போது அவளுடைய ஆத்ம தபோபலத்தை விட பணத்தோட பலம் பெருசாக ஆயிடாமல் பார்த்துக்கணும். அதுதான் காஞ்சி மடம் அவசிய செலவுக்கே கஷ்டப்பட்ட காலமெல்லாம் உண்டு. ஆனால் சந்திரமௌலீஸ்வரர் கருணையால் அந்த கஷ்டம் எப்பவுமே தீர்ந்துடும். இந்த மாதிரி கஷ்டங்களை ஈஸ்வர சோதனையாக தான் கருதணும். உத்தமமாக பார்த்துக்கிறது தான். அவன்தான் பணம் இல்லை, எப்போதும் நில் பேலன்ஸ்லேயே மடம் இருக்கிற மாதிரி ஜாகிரதையாக நிர்வகிச்சுக்கணும். அதுலேயும் இன்னைக்கு 2 லட்சம் அப்படின்னு சர்ப்ளஸாக போக பார்த்தது, இதுக்கு ப்ளஸ்ஸு கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன். சுவாமி இப்படி தடுத்துட்டாலேன்னு நீங்கள்லாம் வருத்தப்பட வேண்டாம். பணத்தை வாங்கிட்டு நான் பண்ணுறது ஆசீர்வாதமாக இருக்காது. அதுக்காக பணமே வேண்டான்னு சொல்லலை. நெருக்கடி ஏற்படும் போது உங்ககிட்ட தானே நான் பிக்ஷை கேட்டு நிற்பேன். அப்போது தேவைக்கு தான் பணம். சன்னியாசிக்கு பணத்தை விட ஆத்ம பலம்தான் பெரும் பணம்.
புரிஞ்சுதா? இப்படி சொன்ன ஸ்ரீ பெரியவா அதன் பின்னாடி என்ன செஞ்சா தெரியுமோ? விஜயவாடா அன்பர்கள்கிட்ட தேவைப்படும் போது பணத்தை வாங்கிக்கிறேன்னு சொன்னா, ஆனால் அவ செய்து வச்சிருந்த அந்த தங்க கிரீடத்தை அப்படியே தட்டி கழிக்கல. அந்த கிரீடத்தை தன்னுடைய சஷ்டியப்த பூர்த்திக்காக ஒரு கௌரவமாக கருதி அதை ஏற்றுக்க சம்மதிச்சுட்டா. ஆனால் அதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, பணத்தை வேண்டாம்னு மறுத்த அந்த ஸ்ரீ பெரியவா உத்தமமான துறவிக்கு பொண்ணு மட்டும் எப்படி சம்மதிச்சான்னு எல்லாரும் யோசிக்கலாம். ஒருவேளை தங்கத்தின் மீது இருந்த பற்றுதல் இவரையும் விடலையோ அப்படிங்கிற எண்ணம் நமக்கு தோணும். ஆனால் அடுத்தடுத்து நடந்த சம்பவங்கள் எல்லாம் பொருளும் பொண்ணும் அவருக்கு ஒரு பொருட்டே இல்லைங்கிறது நிரூபணம் ஆயிடுத்து. ஓடுற செம்பொண்ணு கூட ஒரு ஒழுக்கத்துக்காக அப்படின்னு ஞானியர் சொல்றது ஆன்றோர் வாக்கு, சான்றோர் வாக்கு. பேராசன்னு எல்லாம் பெரியவா கிட்ட கிடையாது. தங்களோட கைவசம் உள்ள பிச்சை பாத்திரமாகிய அந்த திருவோட்டை போன்றது தான் தங்கமும். தங்கம் என்பதற்காக மயங்கிடுவதோ கிடையாது. அது உலக பணம் அப்படின்னு கருதி பாலம் பாலமாக அடுக்கி வச்சுக்கிறதெல்லாம் தான் பேராசை. ஒரு ஆசையை கூட அவர்கிட்ட தேடினாலும் நாம் பார்க்க முடியாது. அன்பர்கள் செய்து தந்த அந்த தங்க கிரீடத்தை அவர் ஒரு பொருட்டாவே ஏற்கலை. அதை சூட்ட வைதிக பெரியவாள்லாம் தயாரான போது அவர்களை கொஞ்சம் தடுத்து நிறுத்தி அதுக்கு முன்னாடி தன் ருத்ராட்ச மாலை ஒன்றை தன்னோட சிரசு மேலே வேகமாக தரிச்சுக்கிறாளாம் ஸ்ரீ பெரியவா. அதுக்கப்புறம்தான் அந்த கிரீடத்தை வைக்க சம்மதிக்கிறா. அந்த தங்க கிரீடம் கூட சிரசு மேலே ருத்ராட்ச மாலை மேலே தான் ஜம்முன்னு இருந்தது. அதாவது கிரீடம் பெரியவாளுக்கு இல்லை, பெரியவாளை தொடலை, சிவாம்சமான அந்த ருத்ராட்சத்துக்கு அப்படின்னு சொல்லாம எல்லாருக்கும் அது புரிஞ்சுடுத்து. அந்த கிரீடம் அவர் சிரசு மேலே தான் இருந்தது, ஆனால் அவர் மேனியில படலை இல்லையா? அதுக்கு நடுப்புற ஒரு ருத்ராட்ச மாலை ஒரு கம்யூனிட்டராக இருந்தது. அதுக்கு ஒரு கௌரவம். தனக்கு எதுவுமே ஆசை இல்லை, ஆசைப்படலை அப்படிங்கிறத ஸ்ரீ பெரியவா ஒரு தரமும் நமக்கு ப்ரூவ் பண்ணுறா. நாம் நினைக்கிறது செய்யறது எல்லாம் மாய பிறப்பருக்கும் மகா பெரியவா போற்றி போற்றின்னு பாடணும், அவ்வளவுதான். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.